பொங்கல் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு என்னென்ன ட்ரெஸ் எடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து மல்லேஸ்வரத்தில் தாங்க நாங்கள் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். நாளைக்கு வந்து ஊருக்கு போகிறதா இருக்குது. அதனால் போயிட்டு இப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். வாங்க என்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பாப்பாவுக்கு வந்து இந்த ட்ரெஸ் தாங்க, லயங்கா மாதிரி சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கும் பிடிச்சிருந்துச்சி, எனக்கும் பிடிச்சிச்சு. சரி அதனால எடுத்துட்டோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது இது வந்து மேலே போடுறது ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதனால் எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வச்சுருக்காங்க இதில் எல்லாமே. க அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் பையனுக்கு எங்கள் பையனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே ட்ரெஸ் எடுத்து முடிச்சிட்டோம். போய் பார்த்து ஒரு மூணு பேண்ட்டு தான் எடுத்து போட்டாங்க. எனக்கு இந்த பேண்ட் ரொம்ப பிடிச்சிச்சு, அதனால சொ எடுத்துட்டேன். சட்டையும் பாருங்கள், இந்த காட்டன் தான் சட்டை. இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது வந்து பிஸ்தா கலருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் வீடு கொஞ்சம் இருட்டு மாதிரி தான் இருக்கும், அதனால கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் கிளியராக வராது. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு, எங்கள் அக்காவுக்கு எனக்கும் ஒரே மாதிரி புடவை எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு பச்சை கலர் இல்லாமல் ராமர் கலர் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொடி கொடியாக இலை இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி டிசைன் தான் புடவை, கலர் மாத்திரம் வேறு. கீழே பார்டர் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூவாக தாங்க கொடுத்துருக்காங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து பொடி கலர் மாதிரி பார்டரு, அதே மாதிரி தான் சேம். முந்தானியும் பார்த்திங்கன்னா பொடி கலரு, ப்ளவுஸும் பொடி கலரு, சில்வர் கலருக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால ரெண்டு புடவையும் ஒரே மாதிரி தான், டிசைனும் பாருங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். கழுத்துக்கு செயின், அப்புறமா தோடு எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், எனக்கு இந்த மாதிரி செயின் போடணுன்னு ரொம்ப நாள் ஆசை. பாப்பாவுக்கு எடுத்து கொடுக்கணுன்னு சொல்லிட்டு அதனால் இந்த டைம் எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது கழுத்து ஒட்டை போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் போட்டிருக்கிறத பார்த்துருக்கேன். அதனால சரி இந்த டைம் பாப்பாவுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மேட்சாக தோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதுக்கு மேட்சாக தோடு கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. தோடுக்கும் அந்த செயினுக்கும் ரொம்ப மேட்சிங்காக நல்லாவும் இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் இதோட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக்.